அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டதுமே அவனை குறித்து பல்வேறு தகவல்களும் செய்திகளும் வெளியானது. ஏற்கனவே ஞானசேகரன் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் சில வழக்குகளில் அவன் தண்டனை பெற்றிருப்பதாகவும் செய்திகள் எல்லாம் வெளியானது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அந்த வழக்குகளில் ஒரு வழக்கு குறித்த மிக முக்கியமான செய்திகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 2018ஆம் ஆண்டு ஒரு ஆள்கடத்தல் வழக்கில் ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான் என்கிற செய்தி தான் அந்த செய்தி. அதிலும் காவல்துறை கைது செய்கிற போது பயங்கர ஆயுதங்களோடு ஞானசேகரன் இருந்த அந்த புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது. என்ன சம்பவம் இது அப்படின்னு பார்த்தா, 2018ஆம் ஆண்டு இந்த ஞானசேகரன் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொஞ்ச நாள் அங்கே வந்து தங்கி இருந்திருக்கிறார். அப்போது ஒரு தொழிலதிபர், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர், அவரை கடத்துறான். இவனும் இவனுடைய நண்பர்களும் கடத்தி விட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தொழிலதிபருடைய குடும்பத்துக்கு தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொண்டு அவரை நாங்கள் கடத்தி வச்சிருக்கிறோம், அவர் வேண்டுமென்றால் 25 லட்சம் ரூபாய் பணத்தை எங்களிடம் நீங்கள் தந்துவிட்டு அவரை எடுத்துகிட்டு போங்க, இல்லை என்றால் அவரை நாங்கள் கொன்று விடுவோம் என்று சொல்லி மிரட்டியிருக்கிறார். அவர்களும் பயந்து போய் முதல்ல காவல்துறைக்கெல்லாம் தகவல் சொல்லலை. இவனிடம் சரி பணத்தை கொடுத்துட்டு நம்ம அவரை வந்து மீட்டு விடலாம் என்று சொல்லி முதல் கட்டமாக ஒரு 12 லட்சம் ரூபாய் நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி பணத்தை கொடுக்க போகிறாங்க. சரி, எந்த இடத்துல வச்சு பணத்தை தர வேண்டும் என்று கேட்டதற்கு சினிமா பாணியில் ஒரு திட்டம் போட்டு அரங்கேற்றி இருக்கிறான் ஞானசேகரன். பொதுவாக சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடத்தல்காரர்கள் எப்படி கடத்துவார்கள், கடத்தியதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட நபர்களிடம் எப்படி பணத்தை வாங்கிவிட்டு கடத்திய நபரை எப்படி விடுவிப்பார்கள் என்கிற காட்சிகள் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்படி நிறைய சினிமா காட்சிகளை பார்த்திருப்பான் போல இருக்குது இந்த கடத்தல்காரன். அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, மதுராந்தகம் மேம்பாலத்தில் நீங்கள் வாங்க, நான் பாலத்துக்கு கீழே நிற்கிறேன், நீங்கள் பாலத்துக்கு மேலே நின்று பணத்தை நீங்கள் போடுங்க, பெட்டியை போடுங்க, நான் பணத்தை பெற்றுக்கொண்டதும் இவரை அனுப்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறான். அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பாலத்துக்கு வர்றாங்க, பாலத்திலிருந்து பணத்தை போட்டிருக்கிறாங்க. 12 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கி விட்டு ஞானசேகரன், இல்லை நான் 25 லட்ச ரூபா பணம் கேட்டால் நீங்கள் என்ன 12 லட்சம் தான் இருக்கிறது, இன்னும் 13 லட்சம் ரூபாய் பணத்தை நீங்கள் தந்தால்தான் இவரை நான் விடுவேன், இல்லை என்றால் கொண்டு எங்கேயாவது வீசி விட்டு போயிடுவேன் என்று சொல்லி மறுபடியும் ஞானசேகரன் மிரட்டி இருக்கிறார். அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க, இது சரி வராது, காவல்துறைக்கு போயிடுவோம் என்று சொல்லி காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையிடம் புகார் கொடுக்குறாங்க. இப்போ காவல்துறை உஷாராயிட்டாங்க. காவல்துறை வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, மீதமுள்ள அந்த 13 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது இல்லையா, அந்த பணத்தை கொடுப்பது போன்று அந்த தொழிலதிபருடைய உறவினர் போன்று இந்த கடத்தல் கும்பலிடம் பேசி பணத்தை கொடுக்க போகிறது மாதிரி போய் கைது பண்ணிட்டாங்க. அப்போது 2 பேரை பிடிச்சாங்க. ஞானசேகரன் தப்பி ஓடிவிட்டான். அதன் பிறகுதான் ஞானசேகரனை காவல்துறை கைது செய்கிறது. ஞானசேகரன் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அவனுடைய வீட்டில் சோதனை பண்ணுறாங்க. அந்த சோதனையின் போது துப்பாக்கி, கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் எல்லாம் கைப்பற்றப்படுகிறது காவல்துறையால். அதை தொடர்ந்து இவன் சிறையில் அடைக்கப்படுகிறான். சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பிறகு வெளியே வர்றான். வெளியே வந்தவன் என்ன பண்ணுறான்னா, காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு வர்றான். அதுக்கப்புறமா தான் இந்த பிரியாணி தொழிலில் இறங்குறான். அப்போ இந்த ஞானசேகரன் வெறும் ஒரு பாலியல் சார்ந்த குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவன் மட்டுமல்ல, ஆள் கடத்தலில் ஈடுபட்ட ஒரு பெரிய ஒரு அக்யூஸ்டாக இருந்திருக்கிறான். இந்த ஆள் கடத்தலில் மட்டும்தான் இவன் ஈடுபட்டிருக்கிறான் என்று கேட்டால், கார் திருடி விற்றுருக்குறாங்க. பார்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா காரு, அந்த காரை எல்லாம் திருடி அதை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் மாற்றி வேறு மாநிலங்களில் கொண்டு போய் விற்பனை செய்திருக்கிறான். ஆடு திருடி விற்றதாக செய்திகள் வருகிறது. நிறைய வழிப்பறி எல்லாம் செய்ததாக செய்திகள் வருகிறது. ஆக மொத்தத்தில் இவன் செய்யாத குற்றமே இல்லை என்கிற அளவிற்கு எல்லா விதமான தவறையும் செய்திருக்கிறான். எல்லா விதமான குற்ற சம்பவங்களிலும் ஈடுபட்டிருக்கிறான். நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, இவ்வளவு குற்ற பின்னணியை கொண்ட ஒரு நபரால் எப்படி சுதந்திரமாக நடமாட முடிந்தது என்கிற ஒரு கேள்விதான். அப்போ இவ்வளவு குற்ற பின்னணியை கொண்ட ஒரு நபர் ஒரு ஆள்கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வர்ற ஒருத்தன் எப்படி திமுகவினுடைய நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்கிறான், திமுகவின் அமைச்சர்களோடு நெருக்கமாக இருக்கிறான் என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி நமக்குள் வருகிறது. ஏற்கனவே நாம் கேட்டோம் அது குறித்த கேள்விகள் எல்லாவற்றையும். அதற்கு இவர்கள் என்னதான் முட்டு கொடுத்தாலும் உண்மை என்ன என்பது மக்களுக்கு தெரியும். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விவரம் அறியாத மக்கள் அல்ல. இப்போ கூடுதலாக நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சீரழிந்து போய் கிடக்கிறது இல்லையா, அதற்கு காரணம் என்னன்னு இப்போ புரியுதா? இப்படிப்பட்ட குற்றவாளிகள், கொடூர குற்றவாளிகள், குற்றம் செய்வதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை சுதந்திரமாக நடமாட விட்டால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழியுமா சீரழியாதா? அழியதான் செய்யும். இந்த ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக அந்த சம்பவத்தில் அவன் வெளியே வந்ததுனால தெரியுது இவனுடைய குற்ற பின்னணிகளும் இவன் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன் என்பதும் எல்லாமே தெரியுது. அப்போ இந்த சம்பவம் வெளியே வராமல் இருந்ததென்றால் இதே போன்ற எத்தனை சம்பவங்களில் இவன் ஈடுபட்டிருப்பான், இனி எத்தனை சம்பவத்தில் அவன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அப்போ இந்த ஞானசேகரன் இவனை போன்று மற்ற குற்றவாளிகள், இதே போன்று குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் எத்தனை பேர் இதே போன்று நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வெளியே வராத எத்தனை குற்றங்களை செய்திருக்கிறார்கள், இனி அவர்களால் என்னென்ன குற்றங்கள் செய்யப்பட இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கிறப்போ நெஞ்சம் பதைபதைக்கிறது. அதனால்தான் நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. குற்ற பின்னணி உள்ளவர்கள் கண்காணிக்கப்படவில்லை, அவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, அவர்களுக்கு சரியான தண்டனைகளும் இங்கே பெற்றுக் கொடுக்கப்படுவதில்லை, சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். ஏதோ ஒரு பின்புலத்தை வைத்து என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கிற துணிச்சலோடு துணிந்து மறுபடியும் மறுபடியும் குற்றத்தை செய்கிறார்கள் என்றால், அப்போ தமிழ்நாட்டில் காவல்துறை, உளவுத்துறை, இங்கே ஒரு அரசு எதற்காக இருக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறதா இல்லையா? நெல்லை மாவட்டத்தில் சமீபத்தில் நடந்த படுகொலை சம்பவம், நாம் அது குறித்து பேசியிருந்தோம். அதெல்லாம் எப்படிங்க அந்த கொலை எல்லாம் ஒரே நாளில் நடந்ததா? இல்லையே, பல மாதங்களாக திட்டமிடப்பட்டு நடந்த கொலை தானே. அந்த கொலை மட்டுமல்ல, பெரும்பாலும் கொலைகள், ஒரு சில கொலைகளை தவிர பெரும்பாலான கொலைகள் திட்டமிடப்பட்டு, முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு நடத்தப்படக்கூடிய சம்பவங்களாகத்தான் இருக்கும். அப்போ இதையெல்லாம் முன்கூட்டியே கண்டுபிடிப்பதற்காகத்தான் உளவுத்துறை என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த உளவுத்துறை என்கிற அமைப்பு காவல்துறைக்கு தகவல் சொல்லணும், இந்த இடத்தில் இப்படி ஒரு குற்றம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, சுதாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்போ உளவுத்துறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய தகவலை வைத்து காவல்துறை அந்த சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் எடுக்கும். காவல்துறையினுடைய வேலை குற்றவாளிகளை பிடித்து தண்டிப்பதல்ல, கைது செய்வதல்ல. குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையினுடைய வேலை. இங்கே காவல்துறை அதை செய்கிறதா என்று கேட்டால் அதற்கான பதில் எல்லோருக்குமே தெரியும். இப்போ காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். நீங்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த சம்பவம் என்பது அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அதை ஏதோ கல்லூரிக்குள் நடந்த ஒரு சம்பவமாக மட்டுமே நாம் பார்த்து சென்று விடக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்குக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த சம்பவம். இந்த ஞானசேகரன் இனி வெளியே வரவே கூடாது, வெளியே வரவே கூடாது. இது போன்ற பல வழக்குகளை நம்ம பார்த்துருக்கிறோம். குற்றம் செய்தவன் ஜாமீனில் வெளியே வந்துடுவான். அந்த வழக்கு விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு வருவதற்கு முன்பே ஜாமீனில் வந்து வெளியே வந்துடுவான். அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த ஞானசேகரனுக்கு ஜாமீன் கொடுக்கப்படக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இவன் வந்து வெளியே வரவே கூடாது. இந்த வழக்கு விசாரணை முடிவடைந்ததற்கு பிறகு இவனுக்கான தண்டனை கடுமையாக கொடுக்கப்பட வேண்டும். இவன் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும். அதன் மூலமாக இது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டால் நாம் வாழ்நாள் முழுக்க சிறையில் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அச்சம் மற்ற குற்ற பின்னணி கொண்ட நபர்களுக்கு, குற்றத்தை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வரக்கூடிய நபர்களுக்கு வர வேண்டும். அப்படி ஒரு அச்சம் வர வேண்டும் என்றால் ஞானசேகரனுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை கடுமையானதாக இருக்க வேண்டும்.